Praise the Lord. பிரசங்கி பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல சாலமோன் ராஜா ஒரு கனம் பெற்ற ஒருவனுக்கு ஒரு சிறிய ஒரு மதியீனம் வந்தாலே அவனை நார பண்ணும் அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அந்த மனுஷனை எப்படி ஒப்பிடுகிறார் என்றால், ஒரு பரிமள தைலம், நல்ல விலை உயர்ந்ததாய் நல்ல வாசனை கொண்ட பரிமள தைலம் இருந்ததே என்றால், செத்த ஈக்கள் அதுல விழுந்துச்சுன்னா அந்த பரிமள தைலமே நாறி போகும் பாருங்க. அதே போல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த ஒரு மகனாய் மகளாய் இருப்பாங்க. ஆண்டவருடைய கட்டளைக்கு பயந்து அதன்படி நடக்கிறவர்களாய் காணப்படுவாங்க. ஆனா ஏதோ ஒரு சின்ன காரணமா இருக்கும் அவர்கள் விழுவதற்கு, அவர்களுடைய மரியாதை, அவங்களுடைய கனம் அழிவுக்கு வரும். பிரியமானவர்களே, இப்ப நம்மளே என்ன யோசிப்போம்? ஆண்டவர் பத்து கற்பனையை கொடுத்திருக்கிறாரு, அதற்கு நான் கீழ்ப்படியணும், என் பெற்றோருக்கு நான் கீழ்ப்படியணும், ஆண்டவரை தான் நான் எல்லா சமயங்களையும் முதலாவது வைக்கணும், விக்கிரகங்கள் ஆராதனை பண்ணக்கூடாது, நான் களவு செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்லி எல்லாவற்றிலும் நம்ம பார்த்து பார்த்து அப்படிதான் நடப்போம் பாருங்க. ஆனா பிசாசு என்ன தெரியுமா செய்வான்? அதுல எல்லாம் நீ சரியாதான் இருப்ப, ஆனா ஒரு சின்ன ஒரு பெருமையை நமக்குள்ள கொண்டு வந்துட்டானா அதுலயே நம்மளை விழ வைப்பான். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய வாயிலிருந்து ஏதோ தவறான வார்த்தைகளை அவன் கொண்டு வருவான். அந்த வார்த்தையின் நிமித்தம் நம்மளுடைய மதிப்பை கெடுத்து விடுவான். பிரியமானவர்களே, நம்ம எல்லா இடத்துலையும் நல்ல பேரை பெற்றிருக்கிறவர்களாய் காணப்படுவோம், நீதிமான்களாய் நாம் வாழுவோம். ஆனா சத்துருவுக்கு ஒரு சின்ன தூண்டில் தாங்க தேவை. எப்படி ஒரு பெரிய மீனை ஒரு சின்ன ஒரு தூண்டினால பிடிக்க முடிகிறதோ, அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையும் பிசாசு ஒரு சின்ன காரியத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையையே அவன் சிதைத்து போடுகிறான். பிரியமானவர்களே, நாம் எல்லாவற்றிலும் கவனமா இருக்க வேண்டும். இங்க சாலமோன் ராஜா அதான் சொல்லுகிறார், பரிமள தைலம் அது ரொம்ப வாசனை உள்ளதுதான்ப்பா, ஆனா செத்த ஈ நிமித்தம் அந்த பரிமள தைலமே நாறி விடுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பெருமையின் நிமித்தம், ஒரு சின்ன மனஸ்தாபத்தின் நிமித்தம் நம்ம யோசிக்கலாம், இது பேசுறதுனால என்ன இருக்கு, இத பண்றதுனால என்ன இருக்கு, சின்ன காரியம் தானே, இது தப்பு கிடையாது, இதுல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா அந்த காரியத்திலிருந்து தான் சத்துரு நம்மளை விழ பண்ணுவான். பிரியமானவர்களே, ரெண்டு விஷயத்தை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு சின்ன காரணமா இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து நம்மளை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரது என்ன தெரியுமா? கொஞ்சத்துல நீ உண்மையாய் இருந்தால் நான் உன்னை அநேகருக்கு அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. அந்த கொஞ்சத்துல நம்ம உண்மையா இருந்தோம்னா ஆண்டவர் நம்மளை அநேகருக்கு அதிகாரியாய் வைப்பார். அதற்கு மாறாக அந்த கொஞ்சத்துல நம்ம உண்மையா இல்லாம நம்ம இதுல என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சோம்னா சத்துரு அந்த தூண்டிலை பிடித்து கொள்வான். பிரியமானவர்களே, அந்த தூண்டில பிடிச்சு நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாய் மாறி போகும் பாருங்க. கொஞ்சம் தானே பரவாயில்லையே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம கர்த்தருக்கு அந்த கொஞ்சத்தை கொடுக்கிறோமா, இல்ல பிசாசுக்கு பிரியமானதை அந்த கொஞ்சத்துல நம்ம செய்கிறோமா? யூதாஸ் காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தரோடு கடைசி வரைக்கும் இருந்தான். ஆனா அந்த கடைசி தருணத்துல அவனுடைய சிந்தை மாறினது. அவன் கிட்ட ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான் இருந்தது, எப்படியாவது காசு சம்பாதிக்கணும், எப்படியாவது பணம் இருந்தா போதும். அந்த யோசனையில பணத்தை பார்த்து இயேசு கிறிஸ்துவை மறந்து விட்டான். பிரியமானவர்களே, பணத்தை சம்பாதிக்கணும், ஒரு இடத்தை வாங்கி போடணும், அப்படியே தான் அவனுடைய சிந்தனை இருந்தது. ஆனா கட்டளை எல்லாவற்றையும் அவன் கை கொண்டவனாய் காணப்பட்டான். அந்த தூண்டில தான் பிசாசு யூதாஸ் காரியத்தை பிடித்தான். பிரியமானவர்களே, அந்த தூண்டில பிடிச்சதுனால கடைசியில இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவனே நாண்டு கொண்டு செத்தான். பிரியமானவர்களே, அதே போல நாம் இயேசுவோடு அறையப்பட்ட அந்த கள்ளனை குறித்து நாம் பார்க்கிறோம். அத்தனை வருஷமா ஜெயில இருந்தான், ஒரு கள்ளனாய் வாழ்ந்தான். ஆனா கடைசி தருணத்துல அவன் சாக போற நேரத்துல அவன் அவனுடைய பாவத்தை அவன் ஒப்பு கொடுத்து, நான் பாவிதான், இவரோ பாவம் அறியாதவர், இவருக்கு இந்த தண்டனையா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையினால அவனுடைய வாழ்க்கை மாறினது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, இது போலதான் கொஞ்ச காரியத்துல நாம் உண்மையாய் இருந்தால் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அதே கொஞ்ச காரியத்துல நம்ம இதுல என்ன இருக்கு, தப்பு கிடையாது அப்படின்னு யோசனா சத்துரு நம்மை கவிழ்த்து போடுவான். பிரியமானவர்களே, அதனால நம்ம கவனமா இருப்போம், கர்த்தருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாம நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.